ஆ எங்க மியா?
டை அடிச்சு விட்டோம் ஃப்ரீ.
பாப்பம்
அது
இங்க ஐயா, இது என்ன அப்படி இருக்கு? ஓ பாக்குறேன் பாக்குறேன்.
பார்த்தீங்கன்னா சாரு அக்கா வந்து சாரு அக்கா ப்ளவுஸ் எப்படி இருக்கு?
வா, வேற லெவலப்பா. மேல்குட்டி சாப்பிட்ற இலைய வந்து தாத்தா தந்துட்டு போயிட்டார். பாத்தீங்களா தம்பி குட்டி தான் ரொம்ப இருக்குதுக்குள்ள பாத்தீங்களா? நாங்க இப்ப இதுல எடுத்து போட்டு கொழி இந்த என்ன செய்ய போறோம்டா, மிச்சத்தை கொண்டு தண்ணி வரத்துக்கிட்ட வைக்க போறோம். அந்த பாருங்க, நாவல் பூ பூத்து அப்படியே தான் இருக்குங்க. எங்க மேல்குட்டி இந்த சாப்பிடுது தம்பி பாத்தீங்களா? மேல்குட்டி சாப்பிடுது. திரும்ப வந்து சாப்பிடு. ஓ எடுப்பேன் எடுப்பேன். மிச்சத்தை நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, அந்த பேக்குள்ளே இருக்கிற மிச்சத்தை இந்த கருப்பும் சாப்பிடுது பார்த்தீங்களா? ம் நாங்கள் இந்த கொண்டு தண்ணி ஒரு இடத்துல போட்டு விட போகிறோமா? சரியோ?
குண்டு என்ன லாலா எங்க அனுவக்கா போறா? அனுவம்மா அங்க போ, அனுவம்மா அங்க போறா? அனுவம்மா என்ன என்னக்கா? அனுவக்கா அனுவம்மா அங்க போ, அனுவம்மா அங்க போறா? பொம்முளை எங்க போறா அனுவம்மா? அப்பாடே என்னங்க ஒரு அப்பாடே என்ன அப்பாடே. பாப்பா அங்க போட்டார். பாப்பா அம்மா அங்க அம்மா எங்க அம்மா? எடுங்க எடுங்க, நாங்கள் க்ரீம் பூசுவோம். ஓ வாங்க க்ரீம் பூசுவோம். Cream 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 cream. அபி அபி பகுண்டு. இதுக்கு என்ன பேர்? இதுக்கு என்ன பேர்? என்ன பேர் இதுக்கு? ஆ எங்க மியா? பூஸ்பா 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 பூஸ்பா. ஏ பூஸ் வந்துட்டு பூஸ், ஏ பூஸ் வந்துட்டு. தம்பி என்ன வச்சுக்கிறீங்க கையில்? உம்பா உம்பா சொல்லுங்க உம்பா. மியா எங்க போட்டு மியா? அங்க என்ன கையில் வச்சுக்கிறீங்க? உம்பா.
குட்டி பாப்பா அந்த கெட்டப்ப பாத்தீங்களா? வெளியில போய் இப்படி வந்துருக்க என்ன செய்துருக்கிறீங்க தலைய?
ஒரு நான் நானே கலட்டி தரேன். இல்லை இல்லை நீல கலர் தானே?
என்ன செய்து வச்சிருக்காங்க பாருங்க. பாப்பா காட்டா போகுது.
B B B B B.
சலூனு கண்டு போயிட்டு வந்தவரை இங்கே பாத்தீங்களா பாப்பா என்ன செய்யறாரு பாப்பா?
டை அடிச்சு விட்டோம் ஃப்ரீ. அது இப்போ கல
பிரவுன் ஐயா இங்கே ஐயா இது என்ன எப்படி இருக்கு?
ஆ அடித்த கலர் கழுவினா அப்புறம் பெரும் கலர்.
அவன் புராட்டி போடுவான்.
குட்டி பாப்பா பாத்தியா கோயில் முட்டை மாதிரி மேல வச்சுக்க கலையில அப்புறம் வேற இருந்தால.
ஆ ஓ கழுவினா அப்புறம் தான் பெருமா.
இங்கே இருக்கா பாருங்க.
ஆ எனக்கும் பிரவுன் டை தான் அடிக்க விருப்பம்.
ம்.
குட்டிக்கு வந்து அடிச்சுட்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா பாப்பா அந்த முடிய.
பாப்பா இப்போ சொல்லுறேன் நில்லு சொல்ல காட்டுறோம் நில்லு இருக்கு அப்படி இல்லை.
ஆ பாப்பா அவருக்கு சுழன்று ஆட்ட போகுது.
சரி சரி தப்ப பக்கம் தெரியுதோ
ஆ பாத்தீங்க பாத்தீங்க
தெரியுதோ? டை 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 அடிப்போம் தலைக்கு.
ஒண்ணுமே உட்காந்து ஆடுவா பாப்போம்.
என்ன
இந்த நெஞ்சு குட்டியை பாருங்க, ஒரு நல்ல ஒரு முழுக்க முழுகிட்டு வந்து நிற்கிறா இப்ப பாத்தீங்க. இந்த தான் நெஞ்சு குட்டி மாலையில மூன்று மணிக்கு முழுக்கி இருக்கிறா நல்ல முழுக்கு.
பாப்பா டை அடிச்சனா டை அடிச்சான்.
இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா நல்ல ஒரு நெஸ்காஃபியும் கேக்கும் சாப்பிட போகிறோம்.
டை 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 அடி
என்னம்மா ரோலோ கேக்கு மெஸ்டின் மிரப்புறாரு அவளுக்கு கூட்டி கொண்டு வந்துட்டு
மறந்து. நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்?
மழை நேரத்தில் டீ குடிக்க போறீங்க.
என்ன செய்ய போகிறோம் பக்குண்டு? என்ன வேற பக்குண்டு இதில் பிக்கா அடுத்தாரு
ரோலோ கேக்கும் நெஸ்காஃபியும். அப்படி எடுக்கட்டும் விடுங்க. குட்டி கிண்ணிக்கா போட்டு கொடுங்க தம்பி குட்டிக்கு. அவட்ட கிண்ணி ஆச்சா ஆ சாப்பிடுங்க அடுத்து.
பிக்கா அவ கிண்ணி ஓடாலும் எடுத்துருவாங்க. பிக்கா
இந்த நெஸ்காஃபியும் ரோலோ கேக்கும்.
ரோலோ கேக் ரோல் கேக் இங்கே வேறு பார்க்கணும். அடே ரெண்டு வேணும்.
அதுக்கு முன்னாடி உங்க தலையை பார்ப்போம். டை பார்த்தீங்களா ப்ரௌன் டை அடிச்சு இப்போ தான் தெரியுது தானே, நல்லா இருக்குமே.
ம் அது நாளைக்கு பிள்ளைக்கு அடிப்போம்.
அப்படியோ ஏன் நாளை பிளாக் அடிக்க கிண்டே ப்ரௌன் அடிச்சீங்க?
இங்கே போகணும். இங்கே வேறு இங்கே பாரு.
தம்பி குட்டி பாப்பா அந்த வேலையை பார்த்துங்க.
ம் வா நல்லா சாப்பிடு.
டீ எல்லாருக்கும் ஊற்றியாச்சு. தம்பி குட்டிக்கு பார்த்தீங்களா வண்டே கப்பு ஊற்றிட்டோம். வாங்க கொண்டு போய் குடிப்போம்.
ம் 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 அங்கே அம்மா வந்துடுறா வா. சுடுதோ?
இல்லை இல்லை அவளுக்கு சுடாது பார்த்தீங்களா வண்டே கப்பு குடிப்பேன்.
ம் பிக்கா சாப்பிடு.
ஆ கேக்கு மடுத்தெடுத்து
கேக் எடுத்து எடுத்து சாப்பிட்றேன். என்ன இப்படி நான் தரேன் தரேன் அப்புறம். ரைட். ஆ ம் நல்லா இருக்கு டீ, நல்லா இருக்கு.
நாங்கள் நேஞ்சு குட்டி ஏன் பாருங்க இவ்வளோ கேக்கும் நெஸ் காஃபி மண்டு சொன்னா என்னம்மா அக்கா
ம் அவன் அமைதியாக இருக்கிறான். அக்கா அம்மா அக்கா சாப்பிட்றா. பக்கம் நல்லா இருக்கோ? கேக் நல்லா இல்லையோ?
எப்படி என்ன படுறது பச்சடி?
நல்லா இல்லையோ?
ஆ
ஆ பொகொன்ன பொகொன்ன அச்சின்ன பட்டம் எப்படி பிச்சீங்க? ஐயோ தவுதா. ம் ஆறுமே டீ கை வைக்கக்கூடாது.
என்னம்மா குடிங்க
நான் நான் தரேன் ரொம்ப
அது குடிப்பேன்.
காணும் என்ன டீ காணும்.
தம்பி குடி குடிச்சிட்டு டெலிவரி கொள்ள போகுது.
வெக்கையா இருக்கு தெரியுது. ஆ அதெல்லாம் கூட. ம் இந்தா.
சின்ன குட்டியும் குடிக்கு நல்லா இருக்கேன்டா.
ம் ரைட். நல்லா பிடிச்சாச்சுடா. ஆ உள்ளுக்கு தான் கூட போகும்.
அந்த
கல் வச்சா தான் எடுத்து அடிக்கலாம். கல் நாலு வை, நான் சொல்றேன். இதுல ஒன்று வை.
வைக்கிறேன்.
ஓ உடத்த உடத்த ஒன்று வை.
இதில் ஒன்று வை.
இதுலையா?
ஓ
அதில் ஒன்று வை. இந்த பூக்கண்டு அங்கால ஒன்று வை. அடுத்தது அங்கால கொண்டு வாங்க. நேரம் இதுக்கு ரெண்டுக்கு நேரம் வை.
அதில் வை.
அவடத்து வை ரெண்டுக்கு நேரம். அதுக்கு என்ன ஒன்று அங்கால கொண்டு வச்சுட்டேன்.
பாத்துங்க, தம்பி குட்டியே மேஞ்சக்கா மேத்தி கொண்டு பாப்பா அடிக்கிறார்.
ஐயோ
ஐயோ ஃபெயில் ஃபெயில், கால் ஊண்டிட்டார். பாத்தீங்களா பாப்பா கால் ஊண்டிட்டார்.
ஓய்
கால் உண்டா கொண்டு வாரண்டா அடிக்கிறது. வேற ஆகிறாங்க. வேறு இப்படி அடிச்சா பாஸ், இப்படி அடிச்சா பாஸ்.
ஓ ஓ பாக்குறேன் பாக்குறேன்.
அவன் அவிய அவியன்றான்.
அதுதான் அதுதான்.
ஓய் மேம் பார்க்குறேன் பார்க்குறேன்.
இந்த இப்படி அடிச்சு காட்டினா பாஸ். புண் புண் வந்து அடிக்கிற பாத்தியா? ஆ இது ஏன் தள்ளி விழுந்துடாத. வேற எட்டு கீறு படுதல்லோடா.
என்ன பாப்பா அப்படி எங்க முன்னுக்கு பாப்பா அப்படி இப்படி இப்படி கையிலே போகுது.
ம்
அஸ்வின் கல்ல இறக்குறான். இப்படித்தான் ஆட்டோ எடுக்கிறான். நீங்க எடுக்க போறீங்க லைசன்ஸ்? ஆ இப்படி வந்து இப்படி வந்து நிப்பாட்டணும் பிரேக் அடிச்சு.
சித்தப்பா பழக்கி விடுவார். சித்தப்பா பழக்கி விடுவார்.
இதைத்தான் நிப்பாட்டாம நேற்று இப்படி நிப்பாட்டுறாங்க, இப்படி நிப்பாட்டுறாங்க. என்ன சார்? ஆ
என்ன கையை பின்னுக்கு பிடிக்காத பாதுகாப்பு இருக்கு.
ஒக்குண்டு ஒக்குண்டு எட்டு அடிச்சு பழகிட்டியா?
பொட்டி மரத்துக்கு கீழே ஒரு மூணு படம் நிற்கிது கட்டக்காரன்.
கோன் அடிச்சு விடு, கோன் அடிச்சு விடு. சரி அடிச்சு காட்டு. அடி அடி. காடு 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 காடு. ரைட்டா.
இந்த போஸ்டில் அடிக்கலாம் இந்த இதுக்குல.
ஓ மேன கடிங்க அப்பம்
ம்
அங்க போது எட்டு அடிச்சு வாங்கணும்.
பாத்துங்க.
அதுக்கு அடிக்கல, அது அடிக்கல, அது சேரா கிடக்கு.
ஆ ஏன் கஷ்டமா?
அவன் எப்படி அடிக்கணும்னு அடிச்சு காட்டுட்டாங்க. இங்க பாருங்க, இப்படி போய் நம்ம இப்படி போய் இப்படி வந்து ஒரு அந்த கல்லுக்கால போய்
இந்த உங்க
முள்ளு முள்ளு டயர்ல குத்துனா ஒரு அடி.
அடிப்போம். அங்க புறம் என்ன இப்படி
அதுக்கு வேண்டில.
இப்படிதான் அடிப்போம். வந்து இப்படி வந்து நிப்பாட்டு, இப்படி நிப்பாட்டோம். பார்த்தா அவன் அடிக்கிறத வந்து எட்டு அடிப்போமே. ரைட், நாங்கள் ரோட்டுக்கு போட்டு ஓடிடுவோமோ? ரோட்டுக்கு போகக்கூடாது, ஹெல்மெட் போடையில என்ன போகணும்? டேய் அவி டேய் அவி வா காணுமா? அவருக்கு
காணும் காணும்.
காணுமா?
ஓ
அவன் கேப்பேன் பாப்பேன், காணாவா?
காணும் காணும்.
கேப்பவே உக்குன்னு காணுமே, காணுமோ இல்லையோ? ஓடட்டும், என்ன ஓடுறதோ? ஆ ரைட், காணுமோ? ரைட், வாப்பா உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போ. காணுமோ? தங்கிட்ட ஓ ஓ தொட்றாத, காணும் காணும். சரி பாய் காட்டு, பாய் காட்டிட்டு போ. பாய்.
ஆ மறைங்க மறைங்க கிளிய என்னக்கா மறை.
நான் திருப்பி ஒரு விளையாடி காட்டுறேனே, என்ன இதுல இருந்து பாரு, திருப்பி விளையாடி காட்டு.
நல்லா தான் இருக்கு வெம்பலாம்.
அப்புறம் அக்கா மாதிரி, அக்காவை மாதிரி அங்க இப்படி மாதிரி. ஆ இது சரி, எந்த பே நான் உச்ச போடுற ஆளு. ஆ ஆ ஆ மாறி மாறி கோட்டுக்கு மாறி, இந்த கோட்டுக்கு இந்த கோட்டுக்கு இப்படி நில், இப்படி நில்ல. ரைட்டா? சரி அப்பா, திருப்பி ஒரு விளையாடி காட்டுறேன். ஏஞ்சலா இவன் போன உச்சில் நீ கோட்டுக்கு உள்ளுக்கு வரக்கூடா, சரியா?
அஸ்டின் கோட்டை பார்த்து நில்.
சரியா? கோட்டுக்கு வழியில வந்து அடிச்சா போகல. இவன் இப்போ மறைக்கிறாங்க. பொக்குடு பொக்குடு.
அவுட்டா. திருப்பி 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 இருக்கா. அளப்படி திருப்பி திருப்பி.
கையை கோல்.
ஏஞ்சலையோ இவருக்கு இப்போ நான் உச்சிரேன்.
நீங்க
ஏஞ்சல் இஞ்சலவா போக்குனி அக்கா உச்சி போ உச்சி போ. ஓடு ஓடு. சரியா என்ன பாரு உச்ச போறேன். நீ ஏன் இங்க வரக்கூடாதா?
டேய் நீ கோட்டையோட வெளியில வரக்கூடாதா? கோட்டுக்கே நீ போகிறோம்.
அவட்ட சிரிப்பா பழுக்க போறேன்பா. ஆ சரி நீ உச்சி வா என்ன. ரைட்டா ஒரு உச்சி அங்க அச்சின்னு உச்சிரா அச்சின்னு உச்சிரா. அக்கா அப்போ இப்படி ஆ உச்சி உச்சி வெட்டி அடிப்பேன். ஆ
அஸ்டினுக்கு ஒரு பாட்டை போட்டு விடுவோமா?
ஐயோ போட்டான் போட்டான் போட்டான். திரும்பி பழக்கணும் நீ. ம் ஓ ஓ ஐயோ ஐயோ அது அப்போ ஏஞ்சல் வச்சு இப்போ வந்து அச்சினை வச்சு ஓடியா ஓ ஆ பாப்போமா. ஏஞ்சல் வச்சு வா செருப்பா கலட்டிட்டு. ஆ போகொண்டு இதில் மாதிரி இதில் மாதிரி இங்கே வா. இப்படி மாதிரி இப்படி மாதிரி இப்படி இப்படி மாதிரி ஓவன்.
அடிச்சிட்டு ஆ வா.
சரியா? சரி சரி வா வா வா. டீ காணும் போகிறோம். அக்கா வச்சுட்டு பார்ப்போம். உச்சி பார்ப்போம் உச்சி பார்ப்போம். கொட்டிக்கு வழியில போகக்கூடா.
இப்படி காலங்களுக்கும் தேக்க தெரியும்.
ஆ ஏ உச்சம் டப்பான்னு.
அடி
சரி சரி திருப்பி வரட்டும், திருப்பி வச்சுட்டு வா. புடி புடி.
புல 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 இதுக்கு
சரி அப்போ ஏஞ்சல் மாதிரி ஏஞ்சல் மாதிரி இவர் வச்சுறான்னு வாப்பா. ஓ ஒரு அக்கா மாதிரிப்பா உச்சுவாம மாறி மாறி அடிக்கணும். அடியா அடி அடிக்கணும். அடி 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 வழக்கா யாரும் அடிக்கணும். சரி மற்றவளம் புடி புடி பழக்க போகிறோம் புடி.
இப்படி இப்படி திரும்பி இப்படி இப்படி திரும்பி அவனை
மற்றவளம் திரும்பி புடி. மற்றவளம் திரும்பு. மற்றவளம் திரும்பி பிடிக்கணும் காலை. ஐயோ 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 அக்கா அங்க பிடிக்கிறா பிடிக்க போற போற அக்கா பிடிக்கிறா. ஆடி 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 தான் வந்து ஆடி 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 அச்சி நான் விட்டு அச்சி நான் விட்டு. ஆ பொக்கொண்டு பிடி
நான் தலைச்சி.
புடி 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 புடி. இங்க வா. கோட்டுக்கணில் கோட்டில் பொக்குண்டு கோட்டுக்கணில் இந்த கோட்டுக்கணில் இதால் ஓடி வா இதால் ஓடி வா. இப்படி ஓடி போ. கோட்டால் ஓடி போ ஓடி போ. இப்படி ஓடு இப்படி நேரம் ஓடு நேரம் ஓடு கோட்டால் ஓடு.
சரி, வா, அக்கா அக்கா மறைக்கட்டும்பா.
நான் நீ தடுவாமா
இதில் என்ன ஆ மறைக்கட்டும் பாரு நின்று. ஆ சரியா, ஏஞ்சல் உஜ்ஜு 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 உஜ்ஜு. அட்டி அடிக்காது, அட்டி அடிக்காது. ஆ உஜ்ஜுட்டு முடு. ஆ இப்போ நீ கிளையில்ல வா. ஐயோ மட்டவளம் வந்துரு, மட்டவளம் மட்டவளம்.
அடி அடி சரி அடி சரி.
கை வச்சு நான் அடிச்சுக்கோங்க. என்ன இதுக்கு வராம
சரியா, நீ உஜ்ஜு என்ன பாப்போமா? ஆ ம் என்ன நின்று பாரா இதில்.
நான் உங்களை வச்சுட்டோம்.
ஆ இல்லை தள்ளி என்ன நின்று பார்க்குறியோ இல்லை உச்ச போறியோ? என்ன உச்சப்பா பாப்போம். பொக்குண்டா இருக்க புரியுதா?
கல்ல
இங்கே எப்படி உச்சுற சொல்லு பாப்போம். இப்ப இந்த இந்த இப்படி இப்படி போயிட்டு திருப்பி இங்கே போகணும். சரியா? ஆ உச்சு
ஆ அப்படியே நான் பார் கம் கம் ஓடு.
ஓடிட்டாண்டா. திருப்பி இஞ்சால வரணுமா? இங்க இங்க இந்த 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 வா, இங்க வா, பொக்குண்டு வா, பொக்குண்டு.
நான் வந்துட்டோம்.
செருப்பா இருக்கா? சரி, நீ வச்சு நீ வச்சு. ஆ பொக்குண்டு உஜ்ஜரான் உஜ்ஜரான். தமிழா பொக்குண்டு அங்க வா, இங்க வா, இங்க வா பொக்குண்டு. பொக்குண்டு அக்கா கொஞ்சம் விடு, அவ உச்சிட்டு விடு. அவ நீ வேண்டல் மாதிரி இவருக்கு ஒரு அடி ஒன்று கொடுத்து விடுப்பா. நீ உச்சி ஏஞ்சல் பாப்பா. அக்கா பிடிப்பா. ஆ அப்போ அஸ்வின் ஓட போகிறான் பாரு. அடி ஒன்று கொடுத்து விடு, அடி அடி. ஆ திருப்பி வா, திருப்பி வா. பழுக்க போகிறான் ஏஞ்சல் பிடிக்கணுமே, ஆளை உள்ளுக்கு வரக்கூடாது. ஐயோ வளர்த்துட்டான் அஸ்வின், அஸ்வின் பழுத்துட்டான். அஸ்வின் பழுத்துட்டான், அஸ்வின் பழுத்துட்டான். இந்த இந்த போக்குண்டு போக்குண்டு இப்படி. ஆ அது நீ மாதிரி அவன் போக்குண்டு போக்குண்டு இப்படி. இந்த திருப்பி பழுக்க போகிறான் போக்குண்டு. அவன் ஓடு போக்குண்டு ஓடு. சரி சரி விழுந்துருவான் விழுந்துருவான். சரி காணு காணு காணும். என்ன இது கனவு என்ன தான் விளையாடலாம். என்ன போக்குண்டு என்ன புட்டு கொத்து செய்யப்படுறாவா? போய் பார்ப்போமோ?
ஓ
சரி பார்ப்போமே. காணும் விளையாடினது என்ன? ரைட் பாப்போம். காணாது காணு. தாச்சி விளையாட போறியா? விளையாட போறியா? உப்பு பார்த்து போமா. உஜ்ஜு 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 உஜ்ஜு.
இதான்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இரவு நேரம் வந்து நான் வந்து ஆட்டை விட்டு நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சாரு அக்கா விட்டு நிற்கிறேன். அதாவது நேரம் வந்து இப்போ வந்து என்ன நேரம்? ஏழரை ஆகுது, எட்டு மணி.
எட்டு மணி எட்டு மணி.
ஏசப்பா எட்டு மணி ஆச்சு.
ஓ
நானும் அப்படியே யாழ்ப்பாணம் வசந்தோட போயிட்டு வந்து இங்கே தான் வந்து ஆ thanks.
வடிவா இருக்கும் உண்ட பிளவுஸ் மாதிரி நான் சொல்லியே ஆகணும்.
அப்போ இங்கே வந்து நிற்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வசந்தன கடையில் போய் இவ வந்து சாரி ப்ளவுஸ் நாலு மணிக்கு எடுக்க போகணும்னு சொல்லி எடுக்க போகல. அப்போ சரின்னு சொல்லி போட்டு நான் வரையக்க வந்து சாரி ப்ளவுஸ் எடுத்து கொண்டு வந்து இங்கேயே வச்சு கப்புகள் கட்டி எல்லாம் குக்ஸு எல்லாம் கட்டி கொடுத்தேன். நான் பார்த்தீங்கன்னா இந்த சாரு அக்கா வந்து சாரு அக்கா ப்ளவுஸ் எப்படி இருக்கு?
சோப்பா வா, வேற லெவலப்பா. நான் துணியில தான் நாங்கள் சில்வர் பிளவுஸ் தைப்போம் அந்த சில்வர் துணியில.
வேற லெவல் சில்வர். ஓ அதாவது வந்து ஃபுல் கை வச்சு இந்த பார்த்தீங்கன்னா பூ வச்சுக்கிறாங்க.
ஓ
சின்ன நான் வந்து சுருக்கு வந்து வச்சிருக்கு. இப்போ வந்து இதுதான் வந்து இப்போ மாடலாக வந்து போய் கொண்டிருக்கு சாரி ப்ளவுஸ் போட்டு. இந்த பார்த்தீங்களோ இதுதான் வந்து நேற்றைய தினம் வந்து நான் எங்களை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தா சாரி வந்து சாரி அக்கா.
ம்
ஆனால் இதில் வந்து சின்னதாக ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதை வந்து வந்து என்ன மாற்றம் வந்து பார்த்தீங்களா சாரி அக்காவுக்கு வந்து இதுலேயே வந்து டார்க் ப்ளூவில் வந்து சாரி ப்ளவுஸ் வந்து வந்திருந்தது.
என்னது
ஆனால் பிறகு யார் சொன்னாங்க சுபாஷ் ஆ சாருக்கான மச்சால் வந்து சொன்ன ரெண்டும் டார்க் கலரில் வந்து போட்டால் வந்து எடுத்து காட்டாது, இந்த டார்க் ப்ளூக்கு வந்து சில்வர் நீங்கள் தச்சு போட்டீங்கன்னா இன்னும் எடுப்பாக இருக்குமென்று சொல்லியிருந்தா.
அந்த மச்சால் ஸ்வீன்ஸா சில்வர் கலரில் போட்டால் நல்லா இருக்கும். நானா
அவங்க இந்த மச்சால் டேஸ்ட் வந்து உண்மைக்குமே வந்து எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வசந்தே நேற்று சொன்னது ரெண்டும் வந்து இருட்டாக இருந்தால் அரியணமாக இருக்குமெண்டு. அப்போ சாருவாக்காவுக்கு வந்து அவங்க சொன்ன முறையில் வந்து இது வந்து எக்ஸ்ட்ரா சாருவாக்கா வந்து ஒன்றரை மீட்டர் துணி வந்து எடுத்து கொண்டு வந்தவா வசந்திட்ட எடுத்து கொண்டு வந்து ஃபுல் கையில் வந்து சாரி ப்ளவுஸ் தச்சு தர சொல்லி கேட்டிருந்தவா. அப்போ சரியான வசந்தம் வந்து ஃபுல் கையில் வந்து சாரி ப்ளவுஸ் சாருவாக்காவுக்கு வந்து தச்சு கொடுத்தா. அப்போ இப்போ வந்து கீழே வந்து அந்த போ அடிக்கிறதான் மாடல். அப்போ சாருவாக்காவுக்கு வந்து சாரி வந்து கொண்டு போயிட்டா அயன் பண்ண கொடுக்கணுமெண்டு. அப்போ நான் என்ன செய்தேன்னா அப்போ இந்த கலரில் வந்து இது வச்சா வந்து எடுத்தும் காட்டாண்டி போட்டு நான் அப்போ கடையில் போய் பார்த்தேன்.
ஓ அந்த கீழே மணி வச்சது நல்லா இருக்கு.
நான் அதிர்ஷ்ட சாரியெல்லாம் சொல்லணும் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒண்டி ஒன்றை தான் வள்ளியில் கிடந்தது.
ஏன் நாளை பார்த்தீங்களா? அப்போ நாளைக்கு நல்ல ஒரு லுக் கொண்டு தெரிய போக போட இப்படி ஒரு ஆஃபராக இருந்துச்சு.
நாளை தான் இன்னும் உங்களில் வந்து என்னென்னு சொல்கிற நிலவு மாதிரி இருக்க போது உங்களை பார்க்க நல்ல வடிவாக இருக்கும்.
ஓ
உண்மைக்குமே வந்து எனக்கு இந்த ரெண்டு கலருமே பிடிச்ச கலர் வந்து அடக்கமான கலரும் வடிவாகவும் இருக்குது உடம்புக்கு. உடுக்கம் வந்து முகத்தையும் நல்ல வெளிச்சமாக வந்து காட்டும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குன்னு நினைப்பீங்க. சாரி வந்து பியூட்டி பார்லர் கூட்டி கொண்டு போய் புளி பிடிச்சி அயன் பண்ணி கொண்டு வந்தேன் நாங்கள். என்ன
இது வந்து நீங்கள் சொன்ன நாடு தான் ஐயா, இல்லாட்டா நான் சொன்னார் ஏ ரெண்டூறு ரூபாய்க்கு எல்லாம் கொடுத்து
நாங்கள் சொன்னடியா என்ன சாருவாக்கா வந்து சொல்லி கொண்டு வந்தா வேணுமா ஏன் எண்ணூறுவாக்கெல்லாம் பிடிச்சி சாரி அயன் பண்ணுவாண்டு. அப்போ நான் தான் சொன்னேன் ஒரு இடத்துக்கு நீங்கள் நீட்டாக போகணுமென்று மனசில் தோணிக்கிறீங்க. அப்போ இதே வந்து புளி பிடிச்சி அயன் பண்ணினா வந்து இன்னும் வந்து உங்களோட உடம்பும் வந்து ஸ்லிமான உடம்பும் இல்லை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து புளி பிடிச்சி உடுக்கேக்க வடிவாகவும் இருக்கும் என்று சொல்லி போட்டு சொல்லியிருந்தேன்.
நல்லா இருக்கு. நைஸ் டேஸ்ட்,
எப்படி இந்த ப்ளவுஸ் தைச்சது
சூப்பர். இதை விட வந்து பெரிய ஒரு thanks சொல்லி ஆகணும். பாருங்க உலாத்துல அதாவது வந்து லைனிங் துணி வச்சு கப் வச்சு மற்றது இன்னும் ஸ்பெஷலாக இந்த மணி இதெல்லாம் வச்சு தச்சு போட்டு வசம் சொல்லியிருக்கான் சார் ரூபா கடை காசே வேணாமட்டு.
வாயா? ஓ அது வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா சாரியும் வந்து அப்படி இதாண்டினா தானே அப்போ ப்ளவுஸும் வந்து இதாண்டா பண்ணாமல் இப்போ சகோதரத்துக்கு சகோதரம் வந்து அப்படி தான் வந்து இருக்கணும்.
அது எப்படி இது உலாத்துல எல்லாம் தச்சிட்டு எடுத்து கொடுத்த நாடு. ஆ உண்மைக்குமே ம் இருந்தாலும் வந்து உண்மைக்குமே வசந்துக்கு வந்து பெரிய ஒரு thanks.
ஏன்னா வந்து இதில் எல்லாம் வந்து காசு விஷயம் பார்க்கக்கூடாது.
என்ன அவ்வளோ வேலைக்கு மத்தியிலே என்ன உண்மையாக பார்த்தேன், நாங்கள் நிற்கவே நேற்று எவ்வளோ ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து என்ன அதில் இப்படி ஒரு
அப்போ எனக்கு சொல்லல. ஓ உண்மைக்குமே வந்து நிறைய வேலை. இன்றைக்கும் வசந்துக்கு நான் கொஞ்ச நேரம் தான் அதில் போய் நின்றேன். எவ்வளோ வேலை வந்து கொண்டே இருக்குது.
அதுதானே.
அதுக்குள்ளே வந்து அந்த டைமுக்குள்ளே வந்து தச்சு கொடுத்துட்டு அப்போ நாங்கள் வந்து இங்கே வந்து இது வந்து
அப்போ இப்படி ஒரு அழகாக தச்சு தந்துருக்கு. நான் அனுக்குட்டின்னு இந்த anu ஏஞ்சலுக்கே இன்னும் சாப்பாடு தீர்த்தெல்லாம் எனக்கு கெட்டதெல்லாம் தச்சு.
நாளை தினம் எனக்கே அவசரமாக இருக்குது. எப்போ விடிய போதும் கூட அழகாக பார்க்குறாரு.
ஐயோ ஓவரா ஓவரா சொல்றேன்.
இல்லை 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 சீரியஸாக வடிவாக இருக்கா? ஆனால் நீங்கள் வள்ளியிலே எல்லாத்தையும் போடுங்க, வடிவாக இருக்கும்.
யா வெள்ளிதான் அதையும் சொல்லுவேன்.
இதுக்கு வந்து கோல்டு போட்டு அரியணமாக இருக்கும்.
இல்லை இது கோல்டு போடக்கூடாது, இந்த வெள்ளியில எல்லாம் போடும், அதையும் செலக்ட் பண்ணியாச்சு.
ஓ இதுக்கு வெள்ளி செட் போடுங்க, நல்லா இருக்கும். ஆ சரிம்மா, அப்போ உங்களுக்கு சொல்ல தேவையில்லை.
இப்போ anu நல்ல டேஸ்ட் அனுவுக்கும் தெரியுதா?
சூப்பர் ஜி. அப்
உங்கள்கிட்ட விட்டு நான் வந்து ரெடியாக போகிறேன்.
ஆ அப்போ சரியா கண்கொள்ளா காட்சி.
அப்போ விடியவே ஒரு கண்கொள்ளா காட்சி ஏஞ்சல் குட்டிக்கு. எனிவே anu அண்ட் வசந்துக்கு thank you so much.
Okay, அப்போ நாங்களும் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமே.
சரியோ? ஸோ உண்மைக்குவே கண்டிப்பாக
ஓகே, சாரு அக்கா அந்த சாரி ப்ளவுஸும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
அதை இப்படி காட்டணும், இப்படி பிடிச்சி காட்டக்க அதான் இருக்கும்.
அதெல்லாம் காட்டிட்டேன் நிறைய தரம்.
ஏன்னா அவ்வளோ அழகு கழுத்து டிசைனாக இருக்கலாம், எல்லாம் அப்படியே ஆச்சே.
இது வந்து ஃபுல் கை, அவாக்கு வந்து ஏனோ தெரியா ஃபுல் கைண்டா விருப்பம்.
ஓ எனக்கு சாரி ப்ளவுஸ் எடுத்தாலே கொடுப்பேன்.
ஆனால் இப்போ வந்து உண்மைக்குமே இது நல்ல ஒரு மாடல். இந்த கோவா இல்லை நான் போட்டிருக்க ப்ளவுஸுக்குமே இருக்கும் பஃப்.
ஏன் அந்த இது என்ன பொற்கையா என்னது?
இது வந்து பஃப் சுருக்கு, இப்படி சுருக்கு பிடிக்கிறது வந்து வடிவு எல்லாத்துக்குமே.
ஓ ஆ ஓகே,
இப்போ ஓகே, நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய் பாய் பாய்.
பாய்.